கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே. இப்போதான் பிரச்சனை. சிவகாமி மகனை சண்முகனை குகனை சிந்தனை செய் மனமே மனமே. மனம் என்ன செய்யுதுன்னா எண்ணங்களை எழுப்புது, எண்ணங்களை எழுப்புது. அறிவு சார்ந்து அல்லது ஒரு காரணம் சார்ந்து அல்லது லாஜிக்கலாக எண்ணங்களை எழும்புச்சானா சிந்திக்கிறோம். இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், அப்படி இருக்கணும், இதை செஞ்சோம், இதை செஞ்சோம், அதை செஞ்சோம், இப்படி செய்யலாம், இப்படி செய்யக்கூடாது, இது எப்படி தோன்றிருக்கும், இது என்ன பண்ணி இப்போ கேட்குறாருல, இந்த பூமி எப்படி தோன்றிருக்கும், இதை பண்ணியிருக்கோம், இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா சிந்தனை. அதில் வந்து இல்லை உள்ள நமக்கு அது மாதிரி எண்ணம் எழும்புதில்லை, அதுக்கு பேர் என்னன்னா சிந்தனை. ஒரு பிரச்சனையை சமாளிக்கணும்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்லாம் தோணுனா அது பேர் என்ன? சிந்தனை. இதெல்லாம் சிந்தனை. அப்போ கற்பனை என்ன? வித்தவுட் லாஜிக், ஒரு லாஜிக்குமே இருக்காது. நடந்து போயின்னுக்கிறாரு சிவா, செருப்பு இல்லாமல் 8வது படிக்கிறாரு. ஒருத்தர் பைக்கில் வந்து ஏற்றின்னு போயிடுறாருன்னு நினச்சினே போவார். கட்சி வரைக்கும் ஸ்கூல் போய் சேர வரைக்கும் யாரும் பைக்கிலே வர மாட்டாங்க. ஆனால் என்ன நினச்சினே போனார். இங்கே ஆரம்பிக்கும் போது யாரோ ஒருத்தர் வருவாங்க, யாரோ ஒரு அங்கிள் வந்து என்ன பண்ணுவார், என்ன நிறுத்தி ஏற்றின்னு போயிடுவார். ஏன்னா ஒரு அங்கிள் வருவாங்க, இவர் தான் நிறுத்த போகிறாருன்னு பார்ப்பார். அவர் வேகமாக நம்மளை பார்த்து பார்த்து தான் வேகமாக போவார். நம்ம கேட்கக்கூடாது, ஆனால் கேட்கவும் மாட்டார். பயங்கர கற்பனைவாதி. புரியுதா? இதுனா இது நடக்காத விஷயத்தை நம்ம என்ன பண்ணிப்போம், அப்படியே நினச்சிப்போம். நடக்கிற மாதிரிலாம் நினச்சிப்போம். இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் நினச்சிப்போம். ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் ஒரு பெரிய மகாத்மா நினச்சி போகிறீங்க. மகான் ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் ஃபிகர் வச்சுங்கிறாரு, சுற்றி வர ஃபிகருங்களாக இருக்கிறாங்க. படங்கள்லாம் போட ஸ்போர்ட்ஸ்லாம் விட்டுருப்பாங்க. கால் மேலே கால் பண்ணு ஒருத்தன் உட்காந்து இருப்பான். ஒரு அரைகுறை ஜெட்டியோட ஒரு 10-15 பொம்பளைங்க அப்படியே மேலே உட்காந்து அங்கேயும் இங்கேயுமா போச்சுன்னு இருப்பாங்க. அதை பார்த்தோன்னே நமக்கு ஒரே நம்மளும் அது மாதிரி உட்காந்து சுற்றி 4 பேர் இருந்தால் நல்லா இருக்குமே தோணும் தானே. இது பேர் என்ன? கற்பனை. இது பேர் என்ன? கற்பனை. இது மாதிரி கற்பனை பல விதம். யாரோ ஒருத்தர் பிரியாணி சாப்பிட்டு இருப்பாங்க, நம்மளும் பிரியாணி சாப்பிட்ட மாதிரி நம்ம சாப்பிட்டா நல்லா இருக்குமே, இதெல்லாம் என்ன இது? கற்பனை. நேராகவே போய் இந்த பிரியாணி எப்படி செஞ்சுங்க, ஒரு வாய் கொடுங்கன்னு வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு எப்படி பண்ணி நம்மளும் செய்யலாம்னு நினச்சா அது பேர் என்ன? சிந்தனை. உன்னை நடைமுறைப்படுத்துவதற்காக எழுப்பப்படுற கற்பனைக்கு பேர் சிந்தனை.
எதுவுமே நடக்காத சிந்திக்கிறதுக்கு பேர் கற்பனை. நடக்காது. நான் அந்த மாதிரி இன்னும் மோசம். நான் குழந்தையா இருக்கும்போது ரொம்ப, என் பேர் வர சிவாவா, நான் வர கனவு கண்டுட்டேன். சிவன் மடியில் பார்த்துன்னு பார்வதி மடியில் பார்த்துன்னு சிவன் மேலே கால் நீட்டிங்கிறேன், ஒரு கால் பிடிச்சிங்கிறாரு. அப்பா நம்ம வந்து எங்கள் தாத்தா பேர் வந்து சிவா வரோம், இப்படி பாம்புங்கெல்லாம் இடுப்பில் கட்டின்னு தொங்குற மாதிரி அந்த ஸ்கூல் செட்லாம் நம்ம போய் போட மாட்டோம் அப்படிலாம் கற்பனை பண்ணேன் நான். நம்ம அப்படியே தெய்வ குழந்தை நம்ம அப்படின்லாம் நினச்சின்னு இருந்தேன். என்னுடைய அதெல்லாம் ஒரு பெரிய கற்பனை தான். ஆனால் இங்கேருந்து வந்து விடுன்னு எனக்கு சத்தியமாக எப்போவுமே நான் யோசிச்சதில்லை. இது மாதிரி பாம்பு சேரில் உட்காந்து நிற்பேன்ட்டு. ஒருத்தர் அது கூட பாட்டி ஆகிட்டார். அவர் பரமசிவன் கழுத்துல இருந்து பாம்பு கேட்டு கழுத்தா சௌக்கியமானு, உங்ககிட்ட இருக்கிற பாம்பு கேட்குது சிவா நீ பேசுறது நியாயமானு. கவிதை கவிதை இது ஏன் பாம்பு இது ஏன்னா என்ன பண்ணாது, கேட்காது. அது கற்பனை. அதெல்லாம் இது மாதிரிலாம் கற்பனை பண்ணி கமாண்ட் எழுதினுக்கலாம். அப்படி தானே. சிவாவை தெரியாது உங்களுக்கு, சிவாவுக்கே தெரியாது. சிவாவுக்கு என்ன பண்ண தெரியாது. சிவா நமக்கெல்லாம் நம்மளே தெரியாது. உண்மை தான். நம்ம வளர்த்தெடுக்கப்படுறோம், வாய்ப்புகள் நமக்கு கொடுக்கப்படுது, அதன்படி நம்ம என்ன பண்ணிக்கிறோம், பயணம் போயின்னுக்கிறோம். நாளைக்கு என்ன நடக்கும்னு சத்தியமாக நமக்கு யாருக்குமே என்ன பண்ணாது தெரியாது. அழகாக இருக்குது இது. அது எப்படி இது ரொம்ப அழகாக இருக்குது. என்ன தெரியுமானா இப்படி தான் நான் தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு நான் எப்படி இருப்பேன்னு தெரியாதபடி தான் நான் செய்யப்பட்டுக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கணும்? நாளைக்கு என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாதபடி தான் நான் எப்படி பண்ணிக்கிறேன், செய்யப்பட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு தெளிவாயிட்டீங்கன்னா அது பேர் என்ன? சிந்தனை. நாளைக்கு இப்படி இருப்பேன், நான் அப்படியே பறப்பேன், அப்படியே நினச்சோடனே அப்படியே அப்படி போயிடுவேன், இப்படின்னு ஒன்று அங்கே வந்துடுவேன், இப்படின்னு அப்படி வந்துடுவேன். இந்த படங்களெல்லாம் சினிமாவில் காணாமல் போயிடுறாங்களே, இந்த மாதிரிலாம் காணாமல் போயிடுவேன். நான் ஒரு ஆன்மீகவாதி, அப்படியே சொரூப தரிசனம், சொரூப முக்தி அடைஞ்சிருவேன். அம்மா ஒரு நாள் இப்படியே பண்ணினே இருப்பேன், காணாமல் போயிடுவேன். நீங்கள் பார்த்து என்னை நல்லா பாரு தெரியும், என்ன நல்லா பாரு தெரியும்னு காணாமல் போயிடுவார்ல. திருவிளையாடல் படம் பார்த்தா கெட்டு குடிச்சராயிட வேண்டியது தான். எந்த காணாமல் போகணும்னா அதெல்லாம் சாத்தியமானா ஓடி போய் எட்டாம் மலையில் உணவு வந்துடலாம். அந்த மாதிரி யாரும் இல்லாத போது என்ன பண்ணலாம், நீங்கள் பெட்ரோல் ஊற்றிய கொளுத்தின்னு காணாமல் போயிடலாம். செருப்பு கிருப்பெல்லாம் போடாமல் எல்லாத்தையும் அவுத்து வச்சுட்டு ரெடிமேடாக துணியெல்லாம் அவுத்து நைட்டில் பாரத்தில் எதுவும் போடாமல் அண்ணாக்கர் கூட போடாமல், இல்லை புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கி போட்டிங்கன்னா தெரியாது. இருக்கிற ட்ரெஸ்ஸெல்லாம் விட்டு போய்க்கிறீங்கன்னா என்ன அதுதான். நீங்கள் ட்ரெஸ்ஸு வேணால் விட்டு போனீங்கன்னா கூட கண்டுபிடிச்சிருவானுங்க, இதுதான் போட்டுன்னு போயிட்டு கட்சியாக இருந்தாலுன்ட்டு. புரியுதா? அந்தளவுக்கு கூட ஆராய்ச்சி பண்ணாமல் ஏமாந்து போன சோனகிறீங்க நிறைய பேர் இருக்கிறானுங்க. என்னென்ன துணி போட்டுருந்தா இருந்தாலும் எல்லாம் இருக்குதான்னு பார்க்கணுமா இல்லையா? காணாமல் போயிட்டானே, துணி இருக்குதா இல்லையான்னு பார்க்கணுமா இல்லையா? செக் பண்ணவே இல்லை. தாப்பால் போட்டாங்க, தாப்பால் போட்டாங்க, திறக்கவே இல்லைன்னு. அது ரெட்டை கதவு போட்டு எழுதிட்டு இருக்கிறாரு. சொன்னாவும் புரிய மாட்டேது. நம்ம என்ன பண்ண முடியும்? யாரை சொன்னேன்னு மட்டும் கேட்டுறாதீங்க. யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க இல்லை, நான் ஏதோ ஒரு கற்பனையாக சொல்கிறேன், சிந்திக்கல, நான் சிந்திக்கிறதே இல்லை. உன்னை பற்றி நான் சிந்திச்சா, அதை உன்னை பற்றி நான் உண்மை புரிஞ்சுக்கிறதுக்காக யோசிச்சா அல்லது என்ன மிட்டா, அது பேர் என்ன? சிந்தனை. இஷ்டத்துக்கு நான் கற்பிதம் பண்ணினா அது பேர் என்ன? கற்பனை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.